Hi, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஈவினிங் எடுத்த விளாக் தான் இது. நான் வந்து எப்போவுமே வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எடுப்பேன். ஈவினிங்காக தனியாக எடுக்கவே மாட்டேன் எப்போவுமே வீடியோ. ஏன்னா அதுக்கான டைமும் நம்மளுக்கு இருக்காதுங்கிறதுனால. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வீடியோ இருக்கிறது எடுத்தாச்சு. அதனால் ஷார்ட்ஸ் மட்டும் இப்போ நம்ம ரெடி பண்ணலான்ட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு ஷார்ட்ஸ் பண்ணுறதுக்காக ரெடியாக இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹர்ஷன் அப்பாக்கிட்டேருந்து ஒரு காலு, நான் வந்துட்டுருக்கேன், எனக்கு டீ மட்டும் போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது நானுமே டீ குடிப்பேன். அதுமாரி அவங்களுக்கும் சேர்த்து போட்டுட்ருந்தேன். வரும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீனும் நண்டும் அவங்க கையில் இருந்தது. ஐயோ, இன்றைக்கி ஃபுல்லாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஃப்ரீயாக இருந்தேன் நான், எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் எதனா போகலான்னு ஐடியா பண்ணேனே நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஒன்றும் இல்லை, அலுப்புப்படாத, நான் வீடியோ எடுக்கிறேன், நீ க்ளீன் பண்ணுறதை வந்து ஒரு வீடியோவாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பரவாயில்ல, கேமரா அவங்க பிடிக்கிறாங்கங்கும் போது மீன் க்ளீன் பண்ணுற வேலை வந்து அவ்வளோ ஒரு பெரிய வேலை இல்லைன்ற மாதிரி, சரி ஓகே நீங்கள் கேமரா பிடிங்க நான் வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாவே டீ குடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன சொல்லுவாங்க, மீன் க்ளீன் பண்ணாதான் என்னால் சமைக்க முடியும், நான் வாங்கி க்ளீன் பண்ண மாட்டேன், எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, நாங்கள் வந்து அங்கேயே வந்து கட் பண்ணி தான் வாங்கிட்டு வருவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மீன் க்ளீன் பண்ணுறது அவ்வளோ ஒன்றும் கம்ப சுற்றுற வேலையெல்லாம் இல்லை, அவ்வளோ ஈஸியான வேலை. ஒரு டைம் நீங்கள் ரசித்து அதை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நம்மளே பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப திரும்ப வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுவோம் வீட்லேயே, அங்கே க்ளீன் பண்ணாமல். இப்போ நான் உங்களுக்கு எப்படி நான் க்ளீன் பண்ணுறேங்கிறத ஃபஸ்ட்டு நான் காட்டுறேன். என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த சங்கரா மீனும் நண்டு மட்டும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த சங்கரா மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல மீன் பார்த்து வாங்குறவங்களா இருந்தாங்கன்னாக்கா இந்த மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நானும் ஓரளவு நல்ல மீன் பார்த்து வாங்குவேன், ஃப்ரெஷ்ஷான மீனாக. இப்போ நண்டு வந்து க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு நண்டும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். கரெக்டாக நாலு நண்டு தான் இருந்தது, ஒன்றரை கிலோ இருந்தது. நல்ல பெரிய நண்டு. இப்போ நண்டு சீசனான்றது என்னன்னு தெரியல. சரி அதை அப்படியே ஒரு வீடியோவாக நம்ம காட்டலாம் க்ளீன் பண்ணுறதையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நண்டு வந்து இந்த ஓட்டை மேலேருந்து எடுத்த உடனே வயிற்று பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி ரெண்டு சதைக்கு சைடில் பம்பளி மாஸ்லாம் சாப்பிட்ருப்பீங்க, ஆரஞ்சுலாம், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு இருக்கும். அதை ஃபஸ்ட் அப்படியே பொறுமையாக க்ளீன் பண்ணணும். ஈஸியாக இருக்கும் ரொம்ப எடுக்கிறதுக்கு. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா ஆசிட் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம தண்ணியில் காமிச்சாலே வந்துடும். அதுக்கப்புறம் அதோட சின்ன சின்ன கால்களை பார்த்தீங்கன்னா கையாலேயே நம்ம உடச்சிடலாம். இப்போ நான் சிசராலையும் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அந்த கால்கள்லாம் உங்களுக்கு கையால் உடைக்க வரல அப்படின்னாக்கா அந்த சிசரில் வச்சு கட் பண்ணிடலாம். கொடுக்கெல்லாம் தனியாக கட் பண்ணிவிட்டு நடுவில் நான் காட்டுற மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. சில பேர் கையாலேயே உடச்சிடுவாங்க, நான் கையால் தான் உடைப்பேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து சிசர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மீனை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செதிலெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அந்த செதிலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சைடில் இருக்க முள்ளை கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தலைப்பகுதியில் இருக்கிறத வந்து இப்படி பிச்சோன்னா அது வந்துடும். அதுக்கப்புறம் அதை வந்து சிசர் வச்சு கட் பண்ணிக்கிறேன். நான் கையாலேயே தான் எடுத்துருவேன். நீங்கள் சிசர் வச்சு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தெரியணுங்கிறதுக்காக சிசர் வச்சு பண்ணுறேன். இப்போ இதில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கணும் அப்படின்னாக்கா சில பேர் அருவாமனை வச்சு தேய்ப்பாங்க அதில். அந்த மாதிரி எனக்கு ஆனால் அருவாமனை வச்சு க்ளீன் பண்ண தெரியாது. சிசரில் நீங்கள் கொடுத்து எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் நீங்கள் க்ளீன் பண்ண சொன்னீங்கன்னா பண்ணிவிடுவேன் நான். இப்போ இந்த மாதிரி இந்த செதிலெல்லாம் ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க முள்ளெல்லாம் கட் பண்ணலாம். இந்த முள்ளெல்லாம் கட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மீன் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நமக்கு செதில் வந்து வராது. இந்த முள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து அந்த உடம்பை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால செதிலெல்லாம் ஈஸியாக நீங்கள் வந்து எடுக்க செய்யலாம். இப்போ சைடில் இருக்க முள்ளெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸி மீன் க்ளீன் பண்ணுறது. இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். எப்போவுமே வந்து நான் மீன் க்ளீன் பண்ணும்போது எங்கள் சார் ஒரு கதை சொன்னாங்க, அதுதான் எங்களுக்கு ஞாபகம் வரும். நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணும்போது ரூம் போஸ்டிங்கில் இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா காலேஜ் முடிய போகுது, என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தவங்களாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஆளுக்கு ஒரு மாதிரி அவங்க பண்ணுற விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து பிஜி பண்ண போகிறேன், அடுத்தது வந்து வேறு எங்கேன்னா போய் ஒர்க் பண்ண போகிறேன், படிக்க போகிறேன், இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சார் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் காலேஜ் படிங்க, பிஜி போய் வெளில எங்கேனாவது பண்ணுங்க, இல்லை ஒரு டியூட்டர் ஆகுங்க, ப்ரொஃபஸர் ஆகுங்க, என்ன வேணாலும் ஆகுங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்கள்லாம் ஒரு விஷயம் கற்றுக்கணுமா, அந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அதை நினச்சி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னன்னாக்கா, வத்தல் போட கற்றுக்கோங்க, வடகம் போட கற்றுக்கோங்க படித்து முடிச்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் மீன் க்ளீன் பண்ண கற்றுக்கோங்க, கறியெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை தடவை நான் மீன் க்ளீன் பண்ணாலும் மீனில் கையை வச்சாலுமே எனக்கு கரெக்டாக அவங்க ஞாபகம் வரும். இப்போ கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, டூ தௌசண்ட் நைனில் நான் முடித்தது. எவ்வளோ வருஷங்கள் ஆகுது. எப்போ நான் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் எனக்கு பெரும்பாலும் அவங்க ஞாபகம் வந்துடும், இந்த மாதிரி சொன்னாங்கல்ல க்ளீன் பண்ணுறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை இல்லை நான் மீன் க்ளீன் பண்ணுறதுக்காகவே பயந்துட்டு நான் மீனே வாங்குறதில்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஊரில் கிராமத்தில் இருந்த பொண்ணுங்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா மீன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்களா இல்லை அவங்களுக்கு பிடிக்கலையாங்கிறது தெரியாது. இதெல்லாம் நம்மளே பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ மீனை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. மீனை வந்து குழம்பு பண்ண போகிறேன், நண்டை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ நைட்டுக்கான எங்களுக்கு டின்னரும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெடியாக இருக்குது. இதை ரெடியாக பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நாளைக்கு ஃப்ரைடே, அதனால் நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. குழம்பு அந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி நடந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். எப்போவுமே ஜூஸ் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐஸ் க்யூப்ஸ் எதனா இருக்கும், அதை வச்சு தான் நான் பசங்களுக்கு வந்து ஜூஸ் போடும்போது சேர்த்து கொடுப்பேன். இந்த தடவை என்கிட்ட ஐஸ் இல்லை இன்றைக்கி. அதனால் நான் என்ன பண்ணேன்னாக்கா ஹர்ஷன்ட்ட சொல்லிவிட்டு பாட்டிலில் தண்ணி பிடிச்சி வை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இவன் என்ன பண்ணியிருக்கான், கிளாஸ் பாட்டில் இருக்குல்ல, அதில் தண்ணி பிடிச்சி ஃப்ரீசர் உள்ளே வச்சுருக்கான். சுத்தமாக அவனும் மறந்துட்டான், நானும் மறந்துட்டேன் கேட்கறதுக்கு. நாங்கள் நார்மலாக அதுக்கப்புறம் இந்த ஐஸ் போடாமலே ஜூஸும் குடிச்சாச்சு. அதனால் எங்களுக்கு அது சுத்தமாக மறந்துடுச்சு. கொஞ்சம் ஈவினிங்காக ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணோன்னே அந்த கிளாஸ் பாட்டில் அப்படியே நொறுங்கி தெரிச்சிருந்தது. ஃப்ரீசர் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிருந்தது கிளாஸ்லாம். என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹர்ஷனை பட சொன்னோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணாதீங்க திரும்ப, ஏன்னாக்கா ப்ரெஷர் இது உள்ளே இருக்கும். ஐஸ் கட்டி வந்து ஆக ஆக பார்த்தீங்கன்னாக்கா பாட்டிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஓப்பன் பண்ணுற டைமில் முகத்தில் வெடிச்சிருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு. அது கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னாக்கா யோசிச்சு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன், எப்படி இந்த விஷயத்த நம்ம மறந்தோன்னு. இந்த பாட்டில் தான் இது பார்த்தீங்கன்னா இதில் குடிக்கிறதுக்கான பாட்டில் இங்கே இந்த மாதிரி தான் இங்கே சேல் பண்ணுவாங்க கிளாஸ் பாட்டிலில். இதை தான் அப்படியே உள்ளே வச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வெடிச்சிடுச்சு. அந்த மூடிக்கு நுனியில் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள் கிளாஸு. டக்குன்னு ஓப்பன் பண்ணுற டைமில் வெடிச்சிருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும், அப்படியே ஃபேஸில் வந்து பட்டிருக்கும். இதை காட்டணுங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சாரோட பேர் இந்த வீடியோவில் நான் சொல்லலான் இருக்கேன். Doctor Karthikeyan, physical medical rehabilitation centre associate ப்ரொஃபஸராக work பண்ணிட்டு இருக்காங்க எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில். என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், இந்த வீடியோ வந்து சார் பார்க்க போகிறதில்ல. எப்படியாவது நியூஸ் கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் நான்.